அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கிடையில் நிகழக்கூடிய பல்வேறுபட்ட நிகழ்வுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லாத நிகழ்வு. அதனால் இந்த நம்முடைய சமுதாயத்தில் தற்காலத்தில் நிகழக்கூடிய இவ்வாறான விடயங்களில் மக்களுக்கு பல சந்தேகங்கள் உருவாகும். உதாரணம், பெண்ணூட்டு சாப்பாடு என்று கல்யாணத்தில் ஒரு சாப்பாடு போடுவாங்க. சில ஊர்களில் திருமணம், அதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட 10-12 வகையான சாப்பாடுகள் இருக்கு. ஒலிமா என்கிறது ஒரு சாப்பாடு, மிகுதி உள்ள சாப்பாடு. எனவே இது போன்ற நிகழ்வுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருக்கல. இப்ப என்ன சொல்றாங்க, சாப்பாடு தானப்பா, கூப்பிட்டா போறது தானே, விருந்துக்கு கூப்பிட்டா போக சொல்லித்தானே என்று சிலர் மௌலவிமார்களும் ஆமாங்க. அதே நேரம் இன்னொரு தரப்பினர் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலிமாக்குத்தான் போக சொன்னாங்க, இதெல்லாம் பின்னால உருவாக்கப்பட்டது, அதனால அது பிழையானது என்று தீர்ப்பு கொடுக்காங்க. இது போன்ற விடயங்களை விளங்கிக் கொள்வதற்காக ஒரு அடிப்படையான ஒரு ஹதீஸை நான் இப்ப முன்வைக்க போறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ், தெரியாததா இருக்காது. அந்த ஹதீஸ் எங்களுக்கு பல பாடங்களை சொல்லுது. எதில் நாம் கலந்து கொள்ளலாம், எதில் கலந்து கொள்ளக்கூடாது. முஸ்னத் அஹமத், இன்னும் பல கிரந்தங்களை வரக்கூடிய ஹதீஸ். அபு வாகிதில் லைசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லார்கள், நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹுனைன் யுத்தத்திற்கு அந்த போற அந்த வழியில போய்க்கிருந்தோம். அப்போது ஒரு இழந்த மரம், அதை கடக்க வேண்டி ஏற்பட்டது. அப்போது நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கும் இந்த தாத்து அன்பாத் ஒன்றை ஏற்படுத்துங்கள். காபிர்களுக்கும் ஒரு தாத்து அன்பாத் இருக்குத்தானே, அது மாதிரி எங்களுக்கும் ஏற்படுத்துங்கள் என்றார்கள். அது என்ன தாத்து அன்பாத்தண்டா? ஒரு இழந்த மரம் விசாலமாயிருக்கு, பிரயாணம் போறவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் அந்த மரத்தில் நிழல் எடுப்பதற்காக தங்களுடைய வாள்களை கொழுவிக் கொள்வார்கள். கொழுவுறத்தால அதற்கு பெயர் தாத்து அன்பாத் என்று பெயர் வந்தது. அது அரபியினுடைய அந்த பதத்தோடு சேரும். அவர்தான் ரெஸ்ட் எடுப்பார்கள், தங்குவார்கள். இது அவர்களுடைய வழக்கு. யார முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அப்படி ஒன்று இருந்து. இப்ப போன சஹாபி நபிகளாரோட நிறைய பேர் போற நேரம் அவங்க கேட்காங்க, நமக்கும் ஒரு மரம் இருந்தா நாம ரெஸ்ட் எடுப்போம், முஸ்லீம்கள் தனியாக அவரத்தை குந்துவோம், நமக்கு ஒன்றை நியமிச்சுக்குவோம், வாள்களை கொழுவிக் கொள்வோம், இப்படி இருந்தா நல்லந்தானேன்னு சொன்னாங்க. இப்ப அவங்களோட கேள்வி என்னத்துக்கு? நிழல், ரெஸ்ட், ஆறுதலுக்கு ஒரு மரம். அவர்கள் காவிர்கள் அல்லாஹ் அல்லாதவரை வணங்குற மாதிரி நாங்களும் இவ்விடத்தை வணக்கம் செலுத்த போறோம் என்று கேட்கல. ஒரு மரம் ஒன்று இருந்தா அவங்களுக்கு இருக்காப்பல, நாங்களும் இடத்திலிருந்து வணக்கம், அதாவது என்ன செஞ்சு கொள்வோம், வாள்களை கொழுவி கொண்டு இருந்துக்குவோம். இழந்த மரம் விசாலமான மரம் என்று வேற ஹதீஸில் வருகிறது. அந்த ஹதீஸில் வருகிறது என்ன, அந்த குஃபார்கள் தங்களுடைய வாள்களை அதிலே கொழுவிக் கொள்வார்கள், அவர்த்த தங்குவார்கள் அதை சுற்றி. அப்போது இந்த வார்த்தை அந்த நபி தோழருடைய வாயில வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியமாயிற்று, என்னப்பா இஸ்லாத்துக்கு வந்த ஆட்கள் பிடிச்சிடலாங்களே என்கிறதால அந்த ஆச்சரியம். ஆனால் என்ன சொன்னாங்க, அல்லாஹு அக்பர் என்று சொல்லி போட்டு, ஹாதா கமா காலத் பனு இஸ்ராயீல் மூசா, இஸ்ரவேல் சமுதாயம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த நபியிடத்தில் கேட்ட மாதிரி அல்லவா இது இருக்கு. என்ன கேட்டாங்களா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை ஃபிரௌனுடைய கொடுங்கோலிலிருந்து காப்பாற்றி அவர்களுக்கு ஈமானை கற்றுக் கொடுத்து இபாதத்தை கற்றுக் கொடுத்து அவர்கள் அந்த பனி இஸ்ராயலோர்களே இருக்காங்க. எல்லாம் படிச்சு கொடுத்தாங்க. ஆனா அடிக்கடி குழம்புவாங்க. அல்லாஹ்வையும் காட்டு, லன்னூமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரா. ஒரு நேரத்தில் சொன்னாங்க, அல்லாஹ்வை வெட்ட வெளிச்சத்தில் நான் காணும் வரையில நம்ப மாட்டேன். அந்த மாதிரி கூட சொன்னாங்க. ஏற்கனவே கடலை புலந்து காட்டினான் அல்லாஹ், கரையேற்றினான். இதெல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. ஃபிரௌனை அழித்தான். அந்த உள்ளம் பிரியலை. அப்ப ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன சொன்னாங்களா, அந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எப்படி இலாகுகள் அவர்கள் வணங்குவதற்கு இலாகுகள் இருக்குதோ அது மாதிரி எங்களுக்கும் ஒரு இலாக ஏற்படுத்தி தாங்கோ என்று யார் கேட்டாங்க? ஈமான் கொண்ட பனு இஸ்ரவேலர்கள் மூசாவிடம் கேட்டார்கள். இது மாதிரி அல்லவா நீங்க இப்ப சொல்றீர்கள், என்ன வார்த்தை சொன்னேல் நாம சொல்லுவோம் அல்லவா, என்ன பயங்கரமான வார்த்தையை சொன்னேன், அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல பாணியில அந்த அல்லாஹ் அக்பர் வந்து அது கடும் உச்சமான நிலையில அந்த வார்த்தை வருது. சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். என்ன கேட்டா அவங்க, எங்களுக்கு ஒரு கடவுள் ஏற்படுத்தாங்கன்னு கேட்டா, அவங்க கேட்காங்க, கொழுவிரத்து வாள்களை கொழிக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு மரம் ஒன்று நமக்கும் நிறைய இழந்த மரம் இருந்தா அவருக்கு அவங்க ஒன்றில் குந்தினா நாமளும் நம்மளுக்கு ஒன்றில் குந்திக்கு போனோம்டா இது முஸ்லிம்களுடைய மரமா பைத்திரும், அவர்த்த நாங்க ரெஸ்ட் எடுப்போம், அவங்களோட கலக்க மாட்டா, அப்ப நமக்கு தனித்துவமா இருக்கும். ஒரு மரத்தை தானப்பா கேட்டேன். ரெஸ்ட் பெறதுக்கு ஒரு மரம் ஒன்றில் குந்திக்கு போவோங்கிறது என்ன போல இருக்கீங்க? என்ன இருக்கா? ரெஸ்ட் எதுக்குள்ள எடுக்கிற? ஒரு கட்டடத்துக்குள்ள எடுக்கணும், மரத்துக்குள்ள எடுக்கணும். ஆயுதங்களை செமந்துக்கு வாராக்கள் அந்த ஆயுதங்களை பக்குவமா கொழுவுறதுக்கு மரம் இருந்தா என்ன போல? இப்ப நம்ம ஆக்கள் பெண்ணூட்டுல கல்யாணத்துல பொண்ணூட்டால் ஒரு சாப்பாடு ஒலிமா உண்டு. மறுநாள் வேற வேற ஊர்களை வெவ்வேறு சாப்பாடு எழுதி 8-10 சாப்பாடு, குடல் சாப்பாடு, அந்த சாப்பாடு, அந்த சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இப்படியான நேரத்தில் நம்முடைய சகோதரர்கள் என்ன சொல்வார்கள், சாப்பாடு கூப்பிட்டா போத்தானே சொல்லியிருக்கு பிள்ளையா, அங்கே சாராயமா கொடுக்காங்க. இப்படித்தானே கேட்கிறேன். ஒரு ஆள் ஒரு ஆளை நேசிச்சா ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் இல்லையா? அதனாலதான் நேசங்களை பரிமாறுவதற்கு ஒரு லவர்ஸ் டே ஒன்று வச்சிருக்காங்க. கல்யாணம் முடிச்சதா இத்தனாம் தேதி பொஞ்சாதிய அவக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காக என்ன செய்யறேன் நான்? கல்யாணம் முடிச்சதை நாம் அன்பா இருக்கணுன்றதுக்காக பழசுகளை மறந்து நம்ம சந்தோஷமா வாழ்வோம் என்பதற்காக இடைக்கிடை என்ன செய்யறேன் நான்? வருஷத்துக்கு ஒரு நேரம் கிஃப்ட் கொடுக்குறேன். கிஃப்ட் கொடுக்க சொல்லிதானே இருக்கு. பொண்டாட்டிக்கு புருஷன் கிஃப்ட் கொடுக்குற குற்றமா, அல்லது பொஞ்சாதி புருஷனுக்கு கிஃப்ட் கொடுக்குற குற்றமா? கிஃப்ட் எல்லாம் அனுமதி தான். இப்படித்தான் கேள்வி. இப்படி எத்தனை கேள்வி கேட்டு போவாரு. அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய சில அறிஞர்கள் குறுகிய அடிப்படையில் சிந்திப்பதை போன்று சிந்திக்கவில்லை. தங்களை அறிஞர்கள் என்று சொல்கிறவர்கள் எவ்வளவு குறுகிய பார்வையோடு எல்லாம் சரிதான் என்று சொன்னாங்களே, அது மாதிரி சொல்லவில்லை. மாறாக அவர்கள் வெறுமனே ஒரு மரத்தை குறிப்பிட்டு வையுங்கள் என்று கேட்டதற்கு வணங்குறது கேட்கவில்லை. புரிஞ்சு கொள்ளணும். ஒரு அனுமதியான விஷயத்தான் கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எங்க போய் முடியும் இப்படியான காரியம் என்று முடிவை வைக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றா கேட்டு கடைசியாக என்ன வந்துருமா? வணங்க தொடங்கிடுவார்கள். அதுல இறுதி ரிசல்ட் பிற்காலத்தில் எப்படி மாறும்? சைத்தான் அப்படித்தான் காய் நகர்த்துவான். தொடக்கத்தில் வெறுமனே நல்லதுதானே என்று சொல்லுவான். இங்க பாருங்கோ, அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடயத்தை சுட்டி காட்டுறார்கள். என்ன சுட்டி காட்டுறார்கள்? தொடர்ந்து கொண்டே செல்வார்கள். இன்னக்கும் தர்கபூன சுனனல்லதீன மின் கபிலிக்கும், உங்களுக்கு முன்னின்றவர்கள் அவர்களுடைய வழிமுறைகளை நிச்சயம் நீங்க பின்தொடர்ந்து செல்வீர்கள். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் யாரு? கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இன்னும் உலகத்திலே யாரெல்லாம் இருக்கார்களோ, இறுதியாக வந்த மார்க்கம் தானே இஸ்லாம் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு போதித்தது. அதற்கு முந்தி இருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்தார்களோ அதை பார்த்து பார்த்து நீங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கு போவையல், ஒன்றுடாம பின்பற்றுவீங்க. அவங்க கேட்கும் போது என்ன கேட்டாங்க? அவர்களுக்கு இருக்கிற போல எங்களுக்கும் என்று டச் பண்ணினாங்க, தொடர்புபடுத்துறது. அப்ப அந்த காரியம் எங்க இருந்து தொடங்குது அல்ல எந்த சமுதாயத்திலிருந்து தொடங்குது என்ற ஒரு பார்வை, எந்த ஒரு இறுதி ரிசல்ட் போய் முடியும் என்ற ஒரு பார்வை. இந்த இரண்டு பார்வையும் பார்த்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு கொடுக்கிறார்கள். ஒரு ஃபகீஹ், ஒரு ஆலிம் என்று சொல்றவர், சமுதாய வழிகாட்டி, வெறுமனே மேலோட்டமாக முன்னுக்கு பார்த்து பேசப்படாது, தீர்ப்பு கொடுக்கப்படாது. அவர் ஒரு சமுதாயத்துடைய செயற்பாடு எங்கிருந்து எந்த கலாச்சாரத்திலிருந்து தோன்றியது என்று பார்க்க வேண்டும், அது கடைசியாக எங்க போய் முடிந்தது என்று பார்க்க வேண்டும். அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட உடனே ரொம்ப உச்சத்துக்கு போய்த்தார்கள். அப்ப ஒரு கல்யாண சாப்பாடு எடுத்த இஸ்லாம் காட்டியது என்ன? பெண் கல்யாணத்துல பெண்களுக்கு ஒரு செலவும் கிடையாது. அவனுக்கு மகனாக பணத்தை கொடுக்கிறான், சந்தோஷம் அதை வெளிப்படுத்த அவனுக்கு மார்க்கம் வலிமாவை கடமையாக்குறது. அவள் ஏழையா இருந்தாலும் அவள் அன்று வசதிக்காரர் ஆவாள் மகர் மூலமாக. அதை பற்றி யோசிக்க தேவை. ஜாஹிலியத்திலே பெண்களை பெற்றவர்கள் கீழாக்கப்பட்டார்கள். இஸ்லாம் அவர்களுக்கு திருமணத்தில் ஒரு உயர் அந்தஸ்தை கொடுத்து அவர்களை மதித்தது. சரி, அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்காலத்தில் இருந்த எல்லா கல்யாண சிஸ்டத்தையும் இல்லாமலாக்கி இப்படித்தான் கல்யாணம் என்ற ஒரு முறையை காட்டினார்கள். சஹாபாக்கள் ஃபாலோ பண்ணினார்கள். இப்படி இருக்கிற போது இந்த முஸ்லிம்கள், இந்துக்களோடு சேர்ந்து வாழ்ந்த முஸ்லிம்கள், பௌத்தர்களோடு சேர்ந்து வாழ்ந்த முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து வாழ்ற முஸ்லிம்கள், அல்லது வேற்று சமுதாயத்தோடு வாழ்ற முஸ்லிம்கள், இந்த முஸ்லிம்கள் அந்த இஸ்லாம் காட்டிய நெறிமுறைகளுக்கு அப்பால் அவர்கள் சேர்ந்து வாழ்ற சமுதாயத்திலிருந்து சிலரை அவங்களுடைய சமுதாயத்திலிருந்து எடுத்துக்கொண்டார்கள். எடுத்து இப்ப நம்ம பகுதி கிழக்கு மாகாணம், கரையோர பிரதேசம், அப்ப இங்க என்ன இருக்கும்? இந்து மக்களுடைய கலாச்சாரம். அது மாதிரி ஒவ்வொரு பக்கத்து ஊர்லயும் ஒவ்வொரு வகையான கலாச்சாரம் இருக்கும்.
அதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனால், இந்த மார்க்கத்தை போதிக்க வந்த அதிகமான மௌலைமார்கள் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள். இந்தியாவில் இருந்தவர்கள் இந்துக்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் வருகிற போது மார்க்கத்தை சொல்வதோடு அவர்கள் சில நடைமுறைகளையும் அந்த இந்துக்களிடமிருந்து முஸ்லிம்களுக்குள் அங்கு பரவி இருந்த விடயத்தையும் இங்கே அறிமுகம் செய்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் பெண்ணுக்கு ஒரு செலவுமே இல்லை என்கிற முறையிலான கல்யாணத்தை ஏற்படுத்தி இருக்க, அவளுக்கு நீங்கள் எதையும் மகராக கொடுக்கலாம், எவ்வளவு கொடுக்கலாம். ஒயின் ஆத்தைத்துமுஹுன்ன கிந்தார், பெரும் சொத்துக்களை தங்க பாலங்களை நீங்கள் கொடுத்தாலும் அதை நீங்கள் எடுக்கப்படாது. அவளோட வாழ்ந்துட்டு அதை அவளுக்கு விட்டுருவோம். அது ஒரு நாளைக்கு அவளோடு உறவுல தொடர்பு கொண்டாள் என்றால் அதுல கை வைக்கப்படாது. அது அல்லாஹ் சொன்னது. அப்ப இந்த மாதிரி சொல்லி இருக்க என்ன நடக்குது? இந்த சாப்பாடு எங்கிருந்து வந்தது? நமக்கு நம்முடைய சமுதாயத்தில கண்ணுக்கு முன்னால தெரிகிறதை வச்சு யோசிக்கப்படாது, அடிப்படையிலிருந்து யோசிக்கணும். 100 வருடத்துக்கு முந்தி இருந்து வந்திருக்கும், 500 வருடமாக நமக்குள்ள நுழைஞ்சு வந்திருக்கும், அல்ல 1000 வருடமாக நுழைஞ்சு வந்திருக்கும். எங்கிருந்து தோன்றியது? யாரு காட்டியது? ரசூலுல்லாஹ் காட்டினார்கள். அதைவிட மேலதிகமாக வந்த இவைகள் என்ன? இவைகள் வந்ததால் என்ன நடந்தது? நான் அறிய, இங்க இருக்கிற பெரியாக்கள் அறிய, ஒரு 40 வயசு 35 வருஷம் 40 வருஷம் இதுக்கு முந்தைய ஆக்கள், புது பிள்ளைகளுக்கு வழங்க மாட்டான். நம்ம ஊர்ல வலிமா சாப்பாடு இருந்தா என்ன சாப்பாடு இருந்து? கல்யாண சாப்பாடு. வலிமாவை இருக்கல, கலாமுலா ஒரு கல்யாண சாப்பாடு. ஏன் அது கல்யாண சாப்பாடா மிஞ்சியது? எங்கிருந்து வந்தது? ரசூலுல்லாஹ் காட்டின வலிமா இங்கே மறைந்தது. பயிர் சரியாக வளர்க்கப்படாவிட்டால் வளர்ச்சி முளைக்கிற புற்கள் என்ன செய்யும்? மேலோங்கும். கடைசியா பயிர் அப்படியே வைத்து வலிமா என்கிற பயிர் அப்படியே இல்லாமலாகி நம் சமுதாயத்தில் நூற்றுக்கணக்கான வருஷமாக எது கடைப்பிடிக்கப்பட்டு வந்திருக்கு? கல்யாண சாப்பாடு. ஏதோ அல்லாஹ்வின் அருளால குர்ஆன் சுன்னா என்ற அந்த வெளிப்பாடு, அந்த தெளிவு இந்த சமுதாயத்தில் கொஞ்சம் வந்து குர்ஆன் சுன்னாவை பேசியவர்கள் நம்ம ஊரில் இருக்கலாம், அல்ல வேறு ஊர்களில் இருக்கலாம், ஒவ்வொரு ஊர்லையும் பேசினார்கள். இந்த தௌஹீத்வாதி என்று சொல்லப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் வலிமா தான் கொடுத்தாங்க என்று அதை உருவாக்கினார்கள். அந்த பயிரை தண்ணி ஊற்றி எடுத்தார்கள். எடுத்த உடனே இந்த புல்லுகள் கடுமையா முளைச்சிருந்துச்சு. எது? இந்த கல்யாண சாப்பாடு என்ற பெயர்ல கணக்க வகையான சாப்பாடு முளைச்சிக்கு இருந்தது. அதை ஒரு சாராருக்கு விட்டுக்கொள்ளல. ஏன்? என்னென்றாலும் குடும்பத்துக்கு ஒரு சாப்பாடு கொடுக்க தானே. ஐயோ, காரணங்களை காட்டினாங்க. காரணங்களை காட்டி வரட்டு கௌரவத்தாலே அல்ல பெருமைக்காக அந்த புல்களை தக்க வைக்க நினைக்கிறார்கள். அதனால் யாருக்கு சுமையாகுது? ஆணுக்கா பெண்ணுக்கா? பெண் தரப்பு. சில ஊர்கள்ல கல்யாண சாப்பாடு போடுவார்கள், வலிமா என்று இப்ப புதுசா வந்துட்டு அந்த வலிமாவில பெண் தரப்புடன் கேட்கார்கள், ஒரு 500 சகன் சாப்பாடு போடணும், அல்ல 300 சகன் சாப்பாடு போடணும், நீங்க எத்தனை சகனை பொறுப்படுத்துற ஆட்டை கேட்கார்கள். பொன் தரப்புட கேட்காங்க. வெக்கம் இல்லையா? அப்ப கொடுக்கிற மகரிலையும் மகரில் நீங்க எவ்வளவு தரப்போறேன்னு பொண்ணுகிட்ட கேட்டு எடுத்து கொடுக்காது. மகர் கொடுக்கணும் பொம்பளைக்கு, நீங்க அதுல எவ்வளவு தரப்போறீங்கன்னு கேட்டு பிறகு அதை கொடுக்குறேன். அப்படி நேரடியா மகரை கேட்க இல்லாததுக்காக சீதனம் எவ்வளவு தாரண்டு 10 லட்சத்தை வாங்கி அதுல ஒரு என்னது இப்ப புதுசா ஒரு பவுன் நகையை கொடுக்குறேன். அவர்கிட்ட வாங்கின காசியா?
என்ன மாறுங்கிறது? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நான் சொன்ன இந்த ஹதீஸ் எங்களுக்கு எதை சொல்லுது? சமுதாயத்தில் ஒரு வழக்கு இருக்கலாம், அது ஒரு ஆதத்தா இருக்கலாம். அந்த ஆதத்து எங்கிருந்து தோன்றியது என்று பார்க்கணும். ஒரு ஆதத்து தானே, ஒரு சாதாரண வழக்கு தானே என்று பார்க்கப்படாது என்றதால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதுவரை நீங்கள் அந்த பிற சமுதாயத்தை பின்பற்றுவீர்கள் என்றால், லவ் தஹலு ஹுஜுர லப்பின், ஒரு உடும்புட பொந்து அதுக்குள்ளதான் இந்த மக்கள் நுழைஞ்சால், எது இந்த பிற சமுதாயம் உடும்புட பொந்துக்கு நுழைகிறாங்க, அதை முஸ்லிம்கள் பார்க்காங்க, அவன் நுழைகிறான், அப்ப நாமளும் நுழையதான் வேணும். லத்தபஅதுமூஹு, அதையும் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்றார். ரசூலுல்லாஹ் வணக்கத்தை சொல்லல, இங்க இஸ்லாத்தில் உள்ள ஒரு வணக்கத்தை பத்தி சொல்லல, மாறா எதை சொல்றாங்க? உடும்புட பொந்துக்குள்ள பூறதுங்கிறது ஆதத்தும் இல்லை, வணக்கமும் இல்லை, மனிதன் கற்பனை பண்ணாத ஒரு விஷயம். உடும்புட பொந்துக்கு உடும்பு ஊறும், பாம்பு ஊறும், சில நேரம் உடும்ப பிடிக்க நாய் பூந்து ட்ரை பண்ணும், மனுஷன் பூரலாமா? பூரலாம். ஆனா அவன் பூரத்துக்கு ட்ரை பண்ணினால் ஆறு யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இணை வைப்பாளர்கள், இவங்க பூர்ந்தது ட்ரை பண்ணினா அதுலயும் நாம ஒரு ட்ரை என்று பண்ணி பார்ப்போம் என்று பண்ணுவேன். அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக எப்படி போகும்? அவங்க செய்த ஒன்றுடாம செய்வேன், எதையும் விட மாட்டேன். அதனால குறிப்பா மௌலைமார்கள், என் அன்புக்குரிய ஹஸ்ரத்துமார்கள், எந்த சமுதாயத்தோடு வாழ்க்கையிலோ உங்களுடைய சமுதாயத்தில் நிறைய நடைமுறைகள் இருக்கும். அது எங்கிருந்து தோன்றியது, அது என்ன தாக்கம் செலுத்தியது என்று பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மொட்டையாக பார்த்து நாம் தீர்ப்பு கொடுப்பவர்களாக இருந்தால் நம்மிடம் ஃபிக்ஹ் என்பதே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மை யுரிதில்லாஹு பி கைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடினானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை ஏற்படுத்துவார் என்றார். விளக்கம், மார்க்கத்தை கற்கிறதல்ல, ஹதீஸ் எல்லாருக்கும் பாடம். அந்த ஹதீஸ்ல இருந்து நாம் என்ன புரியலாம் என்று விளங்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரத்தை பிழைக்கு வழிவகுத்திரும் நாளைக்கு பிற்காலத்தில். இப்ப ஒரு மரத்துக்கு நிழல் என்று தொடங்கி இன்னும் நாள் செல்ல அவரத்தை ஏதும் பரக்கத்து இருக்கின்ற அவரத்தை வந்துருவார்கள், பரக்கத் என்று வருவார்கள். மர பரக்கத் என்று போட்டு நாம் என்று பார்க்க, நான் பார்த்தேன் பம்பாயிலே வியாபாரத்துக்கு போற நேரத்தில் நான் ஒரு இதுல நிக்க, ஹோட்டல மேல் மாடியில நிக்க, இரவு நேரம் ஜன்னலால் வெளியில பார்க்க, இந்த கொடி ஏத்துவாங்களே முன்னுக்கு ஒரு கபிரிஸ்தானம், அந்த கபிரிஸ்தானத்து பக்கத்துல கொடி ஏத்துற அந்த இது இருக்கு, எது கல்வனைஸ் பைப். ஒரு சகோதரர் வந்து அந்த கல்வனைஸ் பைப்பை கொஞ்சம் கடையில வாங்குற பைப்பை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சறாரு. எனக்கு ஆச்சரியம், என்னை விடத்த ஒரு நல்ல மனிதன் அடக்கப்பட்டிருக்காருன்றதுக்கு அடையாளமாகத்தான் என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு கொடியை வச்சிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் அப்படி வழிகாட்டல. மையத்தொண்டு அடக்கினால் அதை கூராக்கி மண்ணை அளவுக்கு மிஞ்சி உயர்த்துறதை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. அதை கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவனத்தை பெரிய வேலை ஒன்றும் செய்யக்கூடாது, சாதாரண மையவாடி மாதிரித்தான் அது இருக்கணும். அடுத்தது எந்த ஒரு தனிநபரையும் கொண்டு வந்து பொது மையவாடியில இல்லாம சிறப்பாக வச்சு அவனத்தை வணக்க ஸ்தலத்தை உருவாக்கப்படாது. ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு நோக்கத்தில் அந்த ஒன்றை செஞ்சுட்டாங்க.
இப்ப கடைசியா இது கொஞ்சம் படுது. கடையில வாங்கிட்டு வந்த கல்வனைஸ் பைப்பை நம்முடைய அப்துல்லா அப்துல் ரஹ்மானும் பரக்கத் என்று கொஞ்சம். ஏ நீங்க பார்க்கலையா? நல்லடியாருடைய கபர் அடியில என்ன செய்யறாங்க? விளக்கு ஊத்துறாங்க. விளக்குக்கு எண்ணெய் ஊத்துறாங்க. எண்ணெய் ஊத்தினா அது வேற, அந்த எண்ணெய் எங்கால போகுது? கீழால ஒரு பைப்புக்குள்ளால போய் திருப்பி கடைக்கு போகுதான். அதாவது எப்படி கடைக்கு போகுதுன்னா அது போய் ஒரு ஸ்டோருக்கு போகும். அதை திருப்பி பள்ளிக்காராக்கள் எடுத்து என்ன செய்வாங்க? கடைக்கு கொடுப்பாங்க. அவன் வாங்கி வருவாங்க. அப்படியே பள்ளிக்கு காசு வந்து கைக்கு என்ன அதுல ஊத்தினா பரக்கத்து. இதே எல்லாம் பெருமென்று தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தமா கதவை அடைத்தார்கள். அன்பிற்குரிய சார், அது வணக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. நான் இப்ப பேசுறது எது? வழக்கில் உள்ளது. என்ன டே இருக்கு? லவர்ஸ் டே, வெட்டிங் டே, மரம் என்ன டே, மதர் டே, விளங்குதா? மரம் இப்ப வேற டேன்னு வந்திருக்கு. டீச்சர் டேயா, இன்னும் கணக்கு டே எல்லாம் இருக்கு. சரி, அதுல வெட்டிங் டே ஊட்ட பொஞ்சாதி எப்பயும் மனைவி எங்கள் எப்பயும் மனைவி தான். அவ எப்பயும் புருஷனோட அன்பா தான் இருக்கணும். புருஷனும் பொண்டாட்டியோட அன்பா தான் இருக்கணும். விளங்குதானே? இது யார் உருவாக்கின உங்களுக்கு? இது எங்கிருந்து வந்தது? கடைசியா என்ன பாருங்க, நம்முடைய பாத்திமா அப்துல்லா கிட்ட கேட்க, புருஷனுக்கிட்ட கல்யாணம் முடிச்சு இன்றைக்கு என்ன அந்த நாள் வந்துடும். அவனுக்கு நினைப்பில்லை. அவன் பள்ளிக்கு வந்து பேன் கட்டவன் அரிப்பான். என்ன அவன் அன்றைக்கு சொத்தை வச்சு விட்டுருக்காவா? ஆறு நம்மள பாத்திமா என்னையா என்னம்மா நீ சொத்தை வச்சு விட்டீங்க? உங்களுக்கு கொண்டு நினைப்பிருக்கிறல்ல, என்னம்மா அது? அவனுக்கு என்ன வழிங்க? இன்னைக்கு என்ன சினம் சொல்லுங்க. அப்போ என்ன தினம்? புதன்கிழமை. ஓ, நீங்க புதன்கிழமை தான் கேள்வி. என்னன்னு பார்த்தா லேட்டானத்தான் விளங்குது. பக்கத்து வீட்டு அவளா இருக்கு. சுமையாக்கு மாப்பிள்ளை எப்படி இன்றைக்கு வாங்கி அந்த கொடுத்திருக்காரு. என்னம்மா கல்யாணம் முடிச்ச நாள் அப்பான் அவனுக்கு விளங்குது. எங்கிருந்து பூதம் பலியாகுது? என்னங்க இது? யார் காட்டி தந்தது? யார் உங்களுக்கு இதை காட்டி தந்தது? இந்த நடைமுறை யார் காட்டி தந்தது? யாரை பின்பற்றேன்? எவர்கள் அதை உருவாக்கினாரோ அது அவர்களுக்கு. நீங்கள் தனித்துவமானவர்கள். உங்களுடைய திருமண விடயமா, உங்களுடைய அன்றாட வாழ்க்கை விடயமா, நீங்க துப்புறதா இருந்தாலும் தூங்குறதா இருந்தாலும் யார் காட்டி தந்திருக்கார்? ஒவ்வொன்றுக்கும் ரசூலுல்லாஹ் இப்படித்தான் என்று காட்டி தந்திருக்கார்கள். பிற சமுதாய கலாச்சாரத்தை 100% விட்டு ஒதுங்கணும் என்றால் அவர்கள் உருவாக்கியதெல்லாம் நீங்கள் பல பண்ணாதீர்கள், அது வேற இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்த்திரும் என்று எச்சரித்தார்கள். இப்ப முஸ்லிம்களுக்கு இடையில நமது பகுதியில் தான் வெடிண்டேக்கு சாமான் எடுத்துட்டார்கள். ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறார்கள், உங்களுக்கு முன்பு அந்த சமுதாயத்தினரின் பண்பாடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். எவர்கள் வழி தவறி சென்றார்களோ அவர்களை பின்பற்றினால் நாமளும் வழிகேட்டில் போவோம். எவர்கள் அல்லாஹ்வின் சாபத்துக்கு உருவானார்களோ அவர்களை பின்பற்றினால் நாம் சாபத்துக்குள்ளாகுவோம். இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் துல்லியமாக எங்களுக்கு அதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். நுணுக்கமாக பார்த்தார்கள். அன்றைக்கு வாங்கி கொடுக்காட்டி சண்டையில முடியுது. கடைசியா புருஷன் கொஞ்சம் மார்க்கத்தில் இருக்கான், பொஞ்சாதி அந்த மாதிரி இல்லை. கடைசி என்ன செல்வா? நீங்களும் உங்களோட மார்க்கம் ஒம்மெம்பா, நீங்களும் உங்களோட மார்க்கமும் என்று அவ தட்டும் போது அவ இஸ்லாத்தோட்டே வெளியிறங்க போய்த்திருவான். ஒருவன் சாராயத்தை குடிக்கிற பாவம், ஆனா அப்ப சாராயம் குடிச்சானப்ப என்ன போல என்றால் அவன் ஹலால் என்று சொல்ல வார ஆண்டு வரும். ஒரு ஹராத்தை ஹலால் என்று ஒருவன் சொன்னால் குர்ஆன்ல ஹராமாக்கப்பட்டது சாராயம், அது எனக்கு ஹராம் இல்லப்பா என்றான்.
அவன் இஸ்லாத்துக்கு வெளியே வைத்துவான். குடிக்கன் பாவம் தான், ஆனால் அதை கூட விருப்பம் இல்லை என்று குடித்தால் அது பாவம். இவர்கள் பாவிக்கிற வார்த்தைகள், நீங்கள் உங்களோட மார்க்கம், உங்களோட மார்க்கம் என்றால் ஆற மார்க்கம், அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கம், நீங்களும் உங்களுடைய மார்க்கம் என்று சொல்லி ஆரை கிண்டல் பண்றேன். நபி அவங்க சொன்னார்கள், பிற சமுதாயத்தினுடைய வழக்குகள், அந்த வழக்குகளை நீங்கள் பின்தொடர்ந்து போகாதீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். அந்த நபியினுடைய ஹதீஸை சொன்ன போது நீங்களும் உங்களுடைய மார்க்கம் என்று அவர் சொன்னால் நபியை தூக்கி எறிகிறார். அவனுக்கு அதான் பெரிய சப்ஜெக்ட், ரசூலுல்லாவை தூக்கிற நிலைக்கு போகுது.